அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு நவராத்திரி நான்காவது நாள். அன்னை துர்காதேவி கூஷ்மாண்டா அப்படிங்கிற திருநாமத்தோட காட்சி தராங்க. கூஷ்மாண்டா அப்படிங்கிற வார்த்தைக்கு சிறிய வெப்ப உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது சூரிய பகவானை குறிக்குது. அன்னையினுடைய சிரிப்பால் தான் அந்த சூரிய பகவானை அன்னை படைச்சாங்க. அன்னை கூஷ்மாண்டா தேவி சூரிய மண்டலத்தில் நடுவில் வாசம் செய்வாங்க. அவங்க கையில் இருக்கிற அமிர்த கலசத்தினால இந்த உலக ஜீவராசிகளை அன்னை கூஷ்மாண்டா தேவி வாழ வைக்கிறாங்க. யார் அன்னை கூஷ்மாண்டா தேவியை வழிபாடு பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நோயிலிருந்து விடுதலை அடைவாங்க. சூரிய பகவானை வணங்கின பலனும் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அன்னை கூஷ்மாண்டா தேவியினுடைய தியான ஸ்லோகத்தையும் அந்த தியான ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கூஷ்மாண்ட அன்னையினுடைய தியான ஸ்லோகம். சுரா சம்பூர்ண கலசம் ருதிராப்ளுதமேவ ச ததான அஸ்தபத்மாப்யாம் கூஷ்மாண்ட சுபதாஸ்து மே.
இந்த தியான ஸ்லோகத்தினுடைய விளக்கம். ததான அஸ்த பத்மாபியம். அஸ்தம் அப்படின்னா திருக்கரம், பத்மம் அப்படின்னா தாமரை. தாமரை போன்ற திருக்கரங்களில் அன்னை எந்த விஷயத்தை ஏந்தியிருக்காங்க அப்படின்னா சுறா சம்பூர்ண கலசம். சூரர் அப்படிங்கிறது இங்கே தேவர்களை குறிக்குது. தேவர்கள் பருகிற அமிர்த கலசத்தை ஏந்தியவங்க. தன்னுடைய சிரிப்பால் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கிற சக்தி படைத்தவங்க. இத்தகைய சக்தி வாய்ந்த அன்னை கூஷ்மாண்டா தேவியை வணங்குறேன். அவங்க என் மீது அருளாசி வழங்கட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.